Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் கொஞ்ச நாள் வந்து பதிவுகள் போடாமல் விட்டிருக்கோம். அது நேரமின்மை காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்திற்கு உண்டான ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த முறை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மாணவர்கள், நம்மளுடைய இன்ஸ்டியூட் பார்த்திங்கன்னா ஸ்ரீ ஆதித்த ஜோதிட வித்யாலயம், இங்கே படி பயிலும் மாணவர்களை வச்சு தான் இந்த பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பலன்களை இப்போ நான் சொல்ல வைக்க போகிறேன். அவங்க தான் உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது சொல்ல போகிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும் பொழுது, ஆன்மீகம் நல்லா சிறப்பாக தான் இருக்கும். ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். பயணங்கள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில இடையூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது பொதுவாக தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அடுத்தது நம்ம மாணவர்கள் பேசும்போது ஒரு ஒரு ராசிக்குமே சொல்லுவாங்க. பொதுவாகவே மார்ச்சுக்கு முன்னாடி வரைக்கும் இதுதான் ட்ராவல். மார்ச்சுக்கு அதுக்கப்புறமா தான் ட்ராவலே சுத்தமாக மாறும். அதெல்லாம் நம்ம வந்து வருட பலன்கள் கொடுப்போம். புத்தாண்டு வருட பலன்கள், அதாவது ஏப்ரலுக்கு அப்புறமா நமக்கு தமிழ் புத்தாண்டு வருது இல்லையா, அந்த பலன்களை பேசும் பொழுது அந்த நான் அந்த புத்தாண்டில் வந்து என்ன கிரகங்கள் ட்ராவல் பண்ணுதோ அதை வச்சு தான். ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மார்ச் வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. மார்ச்சுக்கு அப்புறமா தான் டஃப்பு. இதெல்லாம் நம்ம போக போக ஒரு ஒரு பதிவுலையும் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடர் திரு சந்திரசேகர் அவர்கள் மேஷ ராசியை பற்றி உங்களுக்கு பேச போகிறாரு. இந்த வருட பலன்களில் வந்து மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பேசுவார்.
வணக்கம். Senthuram T V நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் ஜோதிடர் சந்திரசேகர் பேசுகிறேன். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மேசராசிகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் நாலில் இருப்பதால் சொந்த வீடு வாங்குவது, சொ வீடு கட்டுவது, புதிய முயற்சிகள் செய்வது இந்த ஆண்டு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். புதன் எட்டில் இருப்பதால் கடன் வாங்கி வீடு கட்டுவது கொஞ்சம் தவிர்க்கவும். டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வரும் மேசராசிக்காரர்கள். எதிலும் கையெழுத்து போடுவது மிகவும் கவனிக்கவும், நிதானித்து செயல்படவும். சுக்கிரன் நான்காம் இடத்தில் இருப்பதால் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் இந்த ஆண்டு கைகூடும். காதல் திருமணம் செய்பவர்களுக்கு கைகூடும். மாணவர்கள் அதிக மதி மதிப்பெண்கள் பெறுவார்கள்.
கு மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி மீனராசிக்கு செல்வதால் அங்கு பூசம்சாரம் சனி நட்சத்திரத்தில் இருப்பதால் ஏழரை சனி இந்த ஆண்டு ஒரு பாதிப்பு தராது. ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்கள் நன்றாக இருப்பார்கள். புதன் எட்டில் மறைவதால் ரெண்டாம் இடத்தை பார்த்தால் அங்கே குரு இருப்பதால் பணத்துக்கு பற்றாக்குறை இருக்காது. இந்த ஆண்டு முழுவதும் மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். சில பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு, ஆண்களுக்கு சிறுநீரக கோளாறுகள் வர வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கவும். நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரவும் வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை.
Senthuram T V நேயர்களுக்கு வணக்கம். மேஷராசி தொடர்ச்சி இப்போ நான் கூறப்போறேன். மேஷராசி பார்த்தீங்கன்னா ரெண்டுல குரு இருக்கிறதுனால குருனாலே பெரும் பணம், அதனால பண வரவு வரத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. அப்புறம் நாலுல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் வந்து பூமிக்காரகன், அதனால வந்து உங்களுக்கு சொத்து சம்மந்தப்பட்டது அதெல்லாம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல நாலுன்றது வந்து தாய் அப்படின்றதுனால தாய் வழி உறவுல வந்து சில பிரச்சனைகள் வர நேரம், அதனால வந்து தாய் வழியை கொஞ்சம் பார்த்து பிரச்சனைகள் வராத அளவுக்கு தடுக்கிறதுக்கு நல்லது. அடுத்து வேலையில வந்து முயற்சிகள் வந்து நீங்க எடுத்துட்டே இருக்கணும் அடுத்தடுத்து. ஏன்னா உங்களுக்கு நிறைய சரிவுகள் ஏற்படும். அது சரிவு வந்துச்சுன்ட்டு அதுக்காக நீங்க பயந்துட்டு இருக்காம நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு நன்மை உங்களுக்கு உண்டாக்கும். எட்டுல வந்து புதன் இருக்கிறதுனால நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. தாய்க்கு வந்து உடல்நிலையில வந்து சரியில்லாம தாய்க்காக வந்து கடன் வாங்குறதுக்கெல்லாம் நீங்க வந்து போற மாதிரி இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் தாயை வந்து உடல்நிலையை பத்திரமா பாத்துக்கிறது நல்லது. ஆஹ் நீ அப்புறம் நிலம் வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு வந்து இந்த காலம் நல்லா இருக்கு. பத்துல சந்திரன் இருக்கிறதுனால தொழில வந்து ஒரு நல்ல பணம் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகளும் உண்டு. அப்புறம் ஜூனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பண வரமும் உங்களுக்கு ஏற்படும். சிறு சிறு தடைகள் இருந்தாலுமே வந்து பிஸ்னஸும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாதான் இருக்கு. பயணங்களும் நீங்க வந்து போற மாதிரியும் இருக்கும். அந்த பயணம் மூலியமா உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் ஏற்படும்.
இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.